Hi Karthi, welcome welcome. லைவ்ல இருக்கவங்க ஸ்கிரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. என்ன யோசிச்சுட்டே இருக்கிற? சிக்கன் பீஸே செம்மையா இருக்குங்க. என்ன காப்பி பேஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்களா கம்பத் ப்ரோ? எனக்கு ம் எடுத்துக்கிட்டீங்களா? சாப்பிடுங்க எல்லாரும். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். வரலைன்னா உங்க ஸ்கேல் பேசும். ஆமா ஆமா, கண்டிப்பா பேசும். பனிஷ்மெண்ட். எல்லாரும் இன்ஸ்டா ஐடி வச்சிருந்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க. nammaooormadurai தான் நேம். பாலா கோவையில எனக்கு பிடி, அது ஒரு கருப்பு சரித்திரம் அண்ணா. கோவை எனக்கு பிடிக்காது, அது கருப்பு சரித்திரம் அண்ணாவா? ஏன் அப்படி சொல்றீங்க? எப்படி கண்ணுல காமிச்சிட்டு போயிட்டீங்களே. இந்த நகுல் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டுக்கோ சரியா? எடுத்துக்கிட்டியா? அடி பிச்சிருவீங்க. ஆமா மனோஜ், அடி பிச்சிருவேன். எஸ் அக்கா. ஏன் அப்படி சொல்றீங்க? என்னாச்சு கோயம்புத்தூருக்கும் உங்களுக்கும் என்ன ஃபைட்டு? சூடு ஆறிரும், சாப்பிட்டு வந்துடவா? ஹாய் மணி அண்ணா, வாங்க வாங்க, welcome welcome மணி அண்ணா. நைட் டின்னர் ஃபினிஷ்டா? அக்கா அதுதானா? அதுல நல்லா இல்ல, அதுல நல்லா இல்ல. என்ன நல்லா இல்ல? பிரியாணி இருக்கு, சிக்கன் 65 இருக்கு, முழு எக் இருக்கு, ஆனியன் இருக்கு, நல்லா இருக்கு. நேர்ல பேசுவோம். ஓகே ஓகே மருது, பேசலாம் பேசலாம். ஹாய் மணி ப்ரோ. சரி கொஞ்ச நேரம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட போறேன் நான். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? சரி நான் சாப்பிட்டு வந்துடுறேன். 5 மினிட்ஸ்ல சாப்பிட்டு வந்துடுறேன். எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் இருக்கிறேன். மிஸ்டர் பாலமுருகன் மெசேஜுக்கு ஆன்சர் பண்ணுங்க.
கம்பத்தண்ணா சாப்பிட்டீங்களா? எக்கு சாப்பிட மாட்டியா? பிரியாணி சாப்பிடுவியா? பிரியாணி வேணுமா அப்ப? ஏ சீரியஸா பிரியாணி, சீரக சம்பா பிரியாணி அல்டிமேட்டுப்பா. அட அட அட, நம்ம சமைச்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி ஓசில கிடைக்கிற பிரியாணி வந்து செம்மையா இருக்கும்ல. நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிடுறது நல்லா இருக்காது. இது நல்லா இருக்கும் ஓசி பிரியாணில. பேசுங்க, சேட் பண்ணுங்க. அக்கா வெறுப்பேத்தாதீங்க அக்கா. தம்பிகளை வெறுப்பேத்துறதுல ஒரு சந்தோஷம். அது வந்து அடுத்து வந்துட்டியா பாரு, பேய் கிளம்பின்னு சொல்லிட்டு பிரியாணி தின்னு எங்க எல்லாரையும் வெறுப்பேத்தாத. ராஜேஷ் அருமையா இருக்குடா, செம்மையா இருக்குடா.